தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில நிர்வாகியான அருண்ராஜை போட்டு பொளந்து கட்டிட்டாரு அண்ணாமலை. அண்ணாமலை சமீபத்தில் ஒரு பேட்டியில் பேசும்போது திருப்பரங்குன்றம் விஷயத்தில் விஜய் வந்து கம்முன்னு இருக்காரு, அவர் அரசியலுக்கு வந்த பிறகு இந்த மாதிரி கம்முன்னு இருக்கக்கூடாது, அது சரின்னா சரின்னு சொல்லணும், தப்புனா தப்புன்னு சொல்லணும், வாய் மூடிட்டு இருக்கிறதுக்கு எதுக்கு அரசியலுக்கு வராரு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை வந்து பேசியிருந்தார். உடனே தமிழக வெற்றிக்கழக நிர்வாகியான அருண்ராஜுக்கு கோபம் பொத்துட்டு வந்துருச்சு போல. அண்ணாமலை பேசுகிற மாதிரி பேசியிருந்தா இருக்க வேண்டிய இடத்துல இருந்திருப்பார், அவர் பேசக்கூடாததை பேசியதனால தான் இப்போ இந்த இடத்துல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அருண்ராஜ் வந்து பேசியிருக்காரு. இது பற்றிய ஒரு கேள்வியை இன்னைக்கு அண்ணாமலைகிட்ட பேசும்போது சும்மா சரவெடியாக வெடித்து அருண்ராஜை போட்டு பொளந்து கட்டிட்டாரு. இப்போ நீங்களே அதை பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நீங்க விஜய் நியாயமான நடுநிலையான ஒரு கருத்தை பேசணும், கம்முன்னு இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கு அவர்களுடைய மூத்த நிர்வாகி அருண்ராஜ் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. திரு அண்ணாமலை அவர்கள் கம்முன்னு இருந்திருந்தா எங்க இருக்கணுமோ அங்க இருந்திருப்பாரு அப்படின்ற ஒரு எதிர்வினை கருத்தை சொல்லியிருக்காரு.
ஆனா இந்த அண்ணாமலைங்கிற நாயினுடைய வாளை நிமிர்த்த முடியாது. நான் இந்த வாள் அப்படித்தான் இருக்கும். ஏன்னா அது உண்மையை பேசுற நாய். இந்த நாய் வந்து உண்மையை பேசுற நாய். இது வந்து ஜால்ரா அடிக்கிற நாய் கிடையாது. இன்னைக்கு ஒரு கட்சியில சேர்ந்ததுக்காக ஒரு சினிமா நடிகருக்கு ஜால்ரா அடிக்கிற நாய் இல்லை. இந்த நாயோடைய வால் கொஞ்சம் வளைஞ்சுதான் இருக்கும். இந்த நாய் அப்படித்தான் பேசும். அதை இந்த நாய் ரொம்ப பெருமையா பேசும். அதுக்காக என்ன வந்தாலும் இந்த நாய் அதை ஏற்றுக்கொள்ளும். அப்படித்தான். ஏன்னா இது நன்றியுள்ள விசுவாசமான நாய், மோடிக்காக, நாட்டு மக்களுக்காக. அதனால மற்ற சினிமா நடிகர்களுக்காக ஜால்ரா அடிக்கிறதுக்காக நான் அரசு பதவியை ரிசைன் பண்ணிட்டு இங்க வரல. நான் ஒரு உன்னதமான ஒரு கோட்பாட்டுக்காக வந்திருக்கேன். இப்படித்தான் அந்த வால் கொஞ்சம் நெளிஞ்சு வளைஞ்சுதான் இருக்கும். வருகின்ற காலத்திலையும் பல பிரச்சனைகளை நான் சந்திக்கத்தான் போறேன். ஆனா மக்களுக்காகத்தான் நான் சந்திக்கிறேன். அதை பெருமையாகத்தான் எடுத்துக்கிறேன். ஒரு ஜால்ரா அடிச்சுதான் ஒரு பதவியில் இருக்க வேண்டும் என்றால் அந்த பதவி எனக்கு தேவையில்லை. அந்த பதவி என் மயிருக்கு சமம்.